வணக்கம். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ள போயிடலாம். தேம்பாவணியை சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்து வந்த மிருணா லிங்கத்திடம் விவரங்களை கூற ஓய்ந்து போனார் அவர். உடனே மீனாவிற்கு போன் செய்து அவளிற்கு வரும்படி கூறியவரின் முகத்தை வேதனைகளும் துயரங்களும் வெகுவாய் ஆக்கிரமித்தன. முகிலன் அவரிடம், நீங்கள் மனசை தளர விடாதீங்க மாமா, தைரியமா இருங்க. தங்கவேலு அண்ணா என்ன சொல்றாருன்னு பாப்போம். நாங்க இங்க இருந்தா அவங்களுக்கு தர்ம சங்கடமா இருக்கும். நீங்களே மெதுவா அவங்களோட பேசுங்க, கலந்து பேசி முடிவெடுங்க. நாங்க இல்லத்துக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பண்றோம் என்று எழுந்தான். உடனே எழுந்த மிருணாவும் அம்மா அப்பாவிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். நேரே கருணை இல்லத்திற்கு சென்று ஃபாதர் மைக்கேலை பார்த்தபோது சர்ச்சின் பின்புறம் இருந்த கல்லறைக்கு எஸ்தரின் உடலை இப்போதுதான் எடுத்து சென்றதாக கூறி அவர்களை அங்கு அழைத்து சென்றார். மனிதனின் இறுதி துயிலிடம், சுற்றிலும் மனித இனத்து மூதாதையரின் உரங்களுக்கு சாட்சியாய் நிறைய கல்லறைகள், இறந்த பின்னும் மண்ணுக்குள் புதைந்திருக்கும் மனித சாட்சியாய் கர்ப்பமேடுகளாக புதைமேடுகள், அங்கு மழைக்கால சகதிகளோடு சலனமின்றி சகலமும் நோக்கும் காக கூட்டங்கள். நாளை இம்மாதிரி ஒரு சுடலையே நான் துயில் கொள்ளப் போகும் இடமோ என்று தோன்றும் போதே சற்றென்று அவளுக்குள் ஒரு குளிர் பரவியது. அங்கு எஸ்தர் இறுதி சடங்குகளை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இறந்த பிறகும் விடாமல் தொடர்கின்ற சுமைகளாய் அந்த பெண்ணின் உடல் மேல் மலர் மாலைகள் தெரிந்தன. பரிதாபத்துடன் அவளை பார்த்துவிட்டு கருணை இல்லத்திற்கு சென்று குழந்தையை பார்த்தனர். தொட்டிலில் படுக்க வைக்கப்பட்டிருந்த அந்த குழந்தை தங்கவேலுவை சிறிதாய் செய்து வைத்தாற் போல் கை கால்களை அசைத்து மிரள மிரள பார்த்து கொண்டிருந்தது. உயிர்ப்பூக்களை பறிக்கின்ற காலனுடைய கரங்களின் வேகம் அதிகரித்தாலும் காலச்செடியின் மீண்டும் துளிர்த்து கொண்டே இருக்கும் ஜனன தளிர்களுக்கு எடுத்துக்காட்ட எஸ்தரும் அந்த குழந்தையும். சிறு குழந்தைகளை தூக்கி பழக்கம் இல்லாததால் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்த பிஞ்சு விரல்களை மெதுவாக வருடிய போது அவளுக்கு மின்பஞ்சு மேகத்தை தீண்டியதை போல் ஒரு உணர்வு. திடீரென்று குழந்தை அழ ஆரம்பித்ததும் மனதில் ஒருவித வெற்றிடம் வந்து வியாபித்தது. ஆயம்மா சிறிய பாட்டிலில் புகட்டிய பாலை பசியுடன் தடுமாறியபடி குழந்தை உறிஞ்சி குடித்த போது மீனாவின் குழந்தை அம்சத்வானியை உயிர் பெற்று வந்ததை போல் ஒரு சிலிர்ப்பு வந்தது. திரும்பி வரும்போது இருந்த மனதிற்குள் துன்பவடுகள் அதிகம் தெரிந்தன. அன்று மாலையில் வீட்டிற்கு போன் செய்து பேசிய போது லிங்கம் ரிசீவரை மீனாவிடமே கொடுத்து விட்டார். அக்கா, இப்பதான் நீ தைரியமா இருக்கணும். உனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமா நீ தான் இதுல ஒரு நல்ல முடிவை எடுக்கணும், மிருணா தைரியமூட்டும் குரலில் கூறினாள். மிருணா, எனக்கு உன் மாமாவோட கேரக்டர் முன்னாடியே தெரியும். உனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீ நேர்லயே பாத்திருக்க, எப்படி துடிச்சிருப்ப. உன் கணவருக்கு தான் நான் இப்ப நன்றி சொல்லணும். நீ போய் அந்த குழந்தைய பாத்தியா? மீனாவின் குரலிலேயே அவள் பெரிதும் ஓய்ந்திருப்பது தெரிந்தது. நான் பார்த்தேங்கா, அப்படியே மாமா மாதிரி இருக்கு. எனக்கு அந்த நிமிஷம் என்ன தோணுச்சு தெரியுமா? நம்மளை விட்டு தொலைஞ்சு போன குழந்தை அம்சத்வானியே நமக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருந்தது. மாமாவோட கலந்து பேசி முடிவு பண்ணுக்கா. அவர் என்ன சொல்றாரு? ம், அவர் என்னைக்கு தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நான் காரணம் இல்லைன்னு அடிச்சு சொன்னாரு. அப்புறம் உங்க வீட்டுக்காரரை பத்தி அசிங்கமா பேசினாரு. இங்க எல்லாருக்கும் கோவம் வந்துடுச்சு. உடனே அப்பா குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணினா உண்மை தெரிஞ்சிடும்னு சொன்னாங்க.
உடனே முகம் வெளியேறி போய் அந்த குழந்தையோட வரதா இருந்தா நீ என் வீட்டுக்கு வராதேன்னு கோபமா கத்திட்டு போயிட்டாரு என்றாள் ஒரு பெருமூச்சுடன். நீ கவலைப்படாதக்கா, நான் இவரை விட்டு பேச சொல்றேன். உனக்கு இந்த அடாப்ஷன்ல சம்மதமா? அதை முதல்ல சொல்லு. இல்லைன்னா அந்த குழந்தைய வளர்க்குற செலவை தானே ஏத்துக்கிறதா முகில் சொல்லிட்டாரு, அதான் கேக்குறேன். நல்லா யோசிச்சு அப்புறம் சொல்லுக்கா. இதுல யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்ல, நான் தீர்மானம் பண்ணிட்டேன் மிருணா. நானும் ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த குழந்தையையும் வளர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அம்மா வீட்டோடய தானே இருக்க போறேன் சோர்வுடன் கூறினாள் மீனா. அக்கா, இப்ப அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டு அப்புறம் நீ வருத்தப்படக்கூடாது. அவர் பண்ணின தப்புக்கு நான் பாவம் சுமக்காம ஒரு குழந்தையை என் மடியில சுமக்கிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு தந்திருக்காருன்னு சந்தோஷப்படுறேன். நான் டெலிவரிக்கு வந்ததுக்கு அப்புறமா புதுசா ஒரு டீச்சரோடு தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு இப்ப அவளோட குடுத்தனமே பண்றதா அவர் கூசாம சொல்றாரு. அவர் இனிமே திறந்து வரன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. எல்லாம் காணல் நீரா போச்சு. அவள் குரல் உடைந்தது. பிறகு அவளுடன் பேசிய லிங்கமும் மீனா எடுத்த முடிவுதான் சரி என்று உறுதியாக கூறினார். மனம் முழுவதும் வேதனையும் கவலையும் நிறைந்து இதயத்தின் மீது இரும்பு குண்டை வைத்தாற் போல் கனத்தது. அப்போது உள்ளே வந்த முகிலன், என்ன மிருணி, வீட்டுல பேசினியா? உங்க அக்காவும் மாமாவும் என்ன முடிவு எடுத்திருக்காங்களா என்றான். எல்லா விஷயங்களையும் கூறியவள், இப்ப என்ன முகில் செய்யறது? அக்கா ரொம்ப தீர்மானமா இருக்கா என்றாள் மெல்லிய குரலில். யோசனையுடன், சரி நாளைக்கு நான் உன் மாமாவோட பேசி பாக்குறேன். ரெண்டு பேருமா சேர்ந்து குழந்தைய தத்து எடுத்து வளர்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி பாக்குறேன். பாப்போம் அவர் என்ன சொல்றாருன்னு. அப்புறம் நாளைக்கு அப்பாவும் அம்மாவும் ஒரு கல்யாணத்துக்காக ஊருக்கு போறாங்க. நீ வேணும்னா உங்க வீட்டுக்கு போய் தங்கிட்டு வரியா என்றான். இல்லைங்க, அப்புறம் உங்களை யார் கவனிச்சுப்பாங்க? அப்புறமா அத்தை வந்த அப்புறம் நான் போறேன். முதன் முதலாக தனக்காக வென்று யோசித்து அவள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. மனதிற்குள் நேச மின்னல்கள் மின்ன அவள் புறம் திரும்பியவனின் பார்வையில் சிநேகத்தையும் மீறி ஏதோ ஒன்று தெரிவதை போல். அந்த நிமிடம் அவன் விழிகள் அவளுடைய நெஞ்சுக்கூட்டை துளைத்து இதயத்தை தீண்ட மிருணாவின் மனதிற்குள் சுகமான நேச மலைசாரல். திடீரென்று எங்கிருந்தோ ஒலித்த அந்த பாடல் சூழ்நிலையை இன்னும் இதமாக்குவதாய். தொட்டு தொட்டு என்னை வெற்று களிமண்ணை சிற்பமாக யார் செய்ததோ? தன்னை தொடாமலே அவனுடைய செயல்களாலும் அன்பினாலும் தன் மனதை காதல் ஒளியால் செதுக்கி தனக்குள் அவன் உருவையை சிற்பமாக முகிலன் வடித்திருப்பது அவளுக்கு இன்று புரிவதாய். காதல் அழகை மட்டும் பார்ப்பதில்லை, அகத்தையும் பார்க்கின்றது என்று உணர்த்தியவனிடம் மறுபாய் இதய கதவை மூடி வைத்த நிஜம் புரிந்து மனதில் பெரும் வலி எழ கண்களை இறுக்க மூடினாள் அவள். என்னாச்சு மிருணி, தலை வலிக்குதா? படுத்துக்க. இந்த தைலம் நீயே தடவிக்கிறியா? நான் கொஞ்சம் கணக்கு பார்க்க வேண்டியிருக்கு, பக்கத்து ரூம்ல போய் பாக்குறேன். மென்மையாக கூறியபடி அவன் எழுந்து செல்ல தவித்து போனாள் அவள். தன் நிழலாய் துணையாய் கூடவே வந்து இதயத்தில் புகுந்து கனவுகளின் கடந்து தன் நினைவையே மறக்க செய்தவன் இன்று உறக்கத்தையும் பறித்து கொண்ட மாயமும் அவன் நேசமும் புரிந்து மனம் அலைப்பாய ஆரம்பித்தது. ஒரு நாள் அவனுக்கு பிடித்த மாதிரி கோழி குழம்பு வைத்திருப்பதாக கூறினார் சமையல்கார அம்மா. அவனுக்காக தானும் அசைவம் சாப்பிட ஆரம்பித்தால் என்ன என்று தோன்ற ஒரு கரண்டியில் எடுத்து அதை மெதுவாக சுவைத்து பார்த்தபோது அடி வயிற்றில் இருந்து குமட்டி கொண்டு வர ஓடி சென்று வாந்தி எடுத்தாள் மிருணா. சத்தம் கேட்டு அங்கு வந்த தமிழரசி உடனே ஓடி சென்று தன் மகனுக்கு போன் செய்தார். முகிலா, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, ஒரு நல்ல செய்தி இருக்கு, இப்பவே வரணும் என்று வைத்தார். ஒன்றும் புரியாமல் அவன் கிளம்பி வந்தபோது அவர் பெரும் கோபத்தில் இருந்தார். என்னம்மா, ஏன் அவசரமா வர சொன்னீங்க என்று கேட்டவனிடம், உன் பொண்டாட்டிய போய் கேளு, அவ திடீர்னு வாந்தி எடுத்த உடனே சந்தோஷமா போன் போட்டு உன்னை வர சொன்னேன். அப்படி எதுவும் இல்லைங்கிற, எல்லாம் என் தலையெழுத்து, போய் சேரத்துக்குள்ள பேர குழந்தைகளை பாக்குற பாக்கியம் கிடைக்காது போல இருக்கு என்றார் கோபத்துடன். இதோட இந்த கதையோட டென்த் பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் வர கதையோட எபிசோட்ஸை மிஸ் பண்ணாம கேட்கணும்னா எஸ்கேவி அனிமேஷன் அண்ட் டிராமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த எபிசோட மிஸ் பண்ணாம கேட்க முடியும்.